ஜனாதிபதி தேர்தல் எப்பொழுது நடைபெற இருக்கிறது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக அதற்கான திகதிகளை அறிவிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது எந்த மாதம் அளவில் இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது என்பதை அவர்கள் முதல் கட்டமாக அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிங்கள தரப்பில் முக்கியமாக 3 வேட்பாளர்கள் களத்தில் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதில் ரணில் விக்ரமசிங்கே இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசா, ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் களத்தில் நிற்கிறார்கள். இதனை விட பல்வேறுபட்ட சுயேட்சைகள் வருவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கிறது. பொதுஜன பெரமுனையிலிருந்தும் ஒருவரை இறக்குவதற்கான முயற்சிகளும் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறான ஒரு நேரத்தில் தான் தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை எல்லா கட்சிகளுடனும் ஆதரவுடன் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக 6-7 மாதங்களுக்கு முன்பாக இது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் பல்வேறுபட்ட கட்சிகள் மத்தியில் பேச்சுவார்த்தைகள் நடத்தி பிற்பாடு சிவில் சமூகமும் இணைந்து கொண்டு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தொடர்பான முடிவினை ஏற்கனவே எடுத்திருந்தோம். அது தொடர்பான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று நாளை கையெழுத்தாக இருக்கிறது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அதனை நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாகவும், அது மாத்திரமல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்கின்ற நிலைகள் ஏற்படும் வரையில் தமிழ் சிவில் சமூகம், அதனுடன் இப்பொழுது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து வைக்கக்கூடிய கட்சிகள் போன்றவை தொடர்ந்து பயணித்து தமிழ் மக்களது கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு முயற்சிகளினுடைய முதல் கட்டமாகத்தான் நாளைய தினம் 22ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது இருக்கிறது. ஆகவே அதை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தொடர்ந்தது நாங்கள் எமது வேட்பாளர் யார், இந்த வேட்பாளர் யார் என்ற அறிவித்தல் நிச்சயமாக வேட்பு மனுக்கள் கோரப்படுகின்ற பொழுது, வேட்பு மனுக்களுக்கான திகதிகள் அறிவிக்கப்படுகிற பொழுது எமது வேட்பாளர் யார் என்று சொன்ன விடயங்களும் அறிவிக்கப்படும், வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்படும். ஆகவே அந்த வேட்பாளர் யாராகவும் இருக்கலாம். அந்த வேட்பாளர் அவர் அரசியல் சார்ந்தவராகவும் இருக்கலாம், அரசியல் சாராதவராகவும் இருக்கலாம். ஆகவே மக்களால் ஒரு மக்கள் மத்தியில் வாக்குகளை எடுக்கக்கூடிய ஒருவராக இருந்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லோரும் இணைந்து நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதனூடாக நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம், வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்கள். அதனுடைய முக்கியமான நோக்கம் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு உந்துதலை கொடுப்பதற்கு, தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை, யுத்தம் முடிந்து 15 வருஷங்களாகியும் இன்னும் தீர்க்கப்படவில்லை, அது ஒரு மறந்து போகப்பட்ட ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இங்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் கூட தீர்க்கப்பட மாட்டாது என்பதை வெளி உலகுக்கு தெரிவிக்கும் முகமாக இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது சிங்கள அரசியல் சமூகத்திற்கு வெளிப்படுத்தும் முகமாக நாங்கள் இந்த தேர்தலை கையாள வேண்டும் என்று நாங்கள் முயற்சித்திருக்கிறோம். அதற்கான முடிவுகளை எடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த வகையில்தான் இந்த பொது வேட்பாளர் தொடர்பான ஏற்பாடுகள் கடந்த பல மாதங்களாக பேசப்பட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகிற சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது. ஆகவே அடுத்தடுத்த கட்டமாக நாங்கள் இந்த விடயத்தை முன்னெடுத்து செல்வதற்கு பல்வேறுபட்ட உப குழுக்களை அமைக்க இருக்கிறோம். ஏற்கனவே சிவில் சமூகமும் தமிழ் கட்சிகளும் இணைந்த ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தொடர்ந்து பிரச்சாரத்துக்கான குழு, அதே போல தேர்தல் விஞ்ஞாபனத்தை உருவாக்குவதற்கான குழு இன்னும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான பல்வேறுபட்ட குழுக்கள் நியமிக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கு மாத்திரமல்லாமல் தமிழ் மக்கள் வாழக்கூடிய ஏனைய பிரதேசங்களிலும் இதற்கான பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வது தொடர்பாகவும் அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் இந்த பொது வேட்பாளருடைய தேவை என்பது இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களது பிரச்சனைகளை தீர்க்காமல் அதனை ஒரு இழுபறியாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்கள் மிக நீண்ட காலம் போராடி லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டும் கூட பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கின்ற ஒரு நிலையில் இந்த ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய நிலைக்கு எங்களை பொறுத்தவரை சிங்கள அரசியல் கட்சிகள் எங்களை தள்ளி இருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே அந்த வகையில் இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விடயம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நான் நம்புகின்றேன் நாளைய தேர்தல் நாளைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று தேவையான நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்படும். 22வது திருத்தம் என்ன கூறுகிறது என்று சொல்லி சொன்னால், 22வது திருத்தம் தொடர்பாக ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் அது வெளியிடப்பட்டிருக்கு, வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒரு ஜனாதிபதியினுடைய காலகட்டம் என்பது அல்லது அவருடைய அந்த காலகட்டம் 5 வருஷங்கள் என்பது 19வது திருத்தத்தினூடாக கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே அது 6 வருஷங்களாக இருந்தது. இப்பொழுது அது 5 வருஷங்களாக மைத்திரிபால சிறிசேன அவருடைய காலகட்டத்தில் அது மாற்றப்பட்டது. ஆனாலும் கூட அந்த மாற்றம் செய்யப்பட்டதுக்கு பிற்பாடும் கூட தவறுதலாக ஒரு இடத்தில் அது மாற்றப்படாமல் அது இருந்து, அதாவது வந்து ஒரு ஜனாதிபதியானவர் 6 வருஷத்துக்கு மேல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அவர் வந்து ஒரு 3/2 பெரும்பான்மை சர்வியன வாக்கெடுப்பு போன்றவை போக வேண்டும் என்ற ஒரு விடயம் மாற்றப்படாமலே இருந்திருக்கு. வேறு வேறு இடங்கள் அது மாற்றப்பட்டாலும் அது மாற்றப்படாமல் இருந்திருக்கிறது. ஆகவே உங்களுக்கு இதுக்கு எதிராக அல்ல, இவற்றை சுட்டிக்காட்டி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இது 5 வருஷமா 6 வருஷமா அதுக்கு நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. 5 வருஷத்தில் தான் இது 5 வருஷம்தான் ஒரு ஜனாதிபதி குறித்தானது. ஆகவே அதில் மாற்றங்கள் இல்லை என்பதை சொல்லியிருக்கிறது. இதற்கு பிற்பாடு இதை மாற்றுவதால் இன்றைய காலகட்டத்தில் இந்த 22வது திருத்தத்தினுடைய அவசியம் என்ன என்பதுதான் இப்போது எல்லோரும் எழுப்புகிற கேள்வி. அது நியாயமான கேள்வியும் கூட. ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் பிரச்சனைக்குரியதாக இல்லை. ஆகவே அரசியல் தேர்தல் ஆணையாளர் கூட என்ன கூறுகின்றார், நாங்கள் 17ஆம் தேதிக்கு பிற்பாடு, ஏற்கனவே 17ஆம் தேதி போய்விட்டது, இந்த மாதம் முடியும் முன்பாக நாங்கள் தேர்தலுக்கான காலகட்டத்தை அறிவிப்போம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அவ்வாறான சூழ்நிலையில் இந்த 22வது திருத்தம் என்பது இப்பொழுது தேவைதானா? தேர்தலுக்கு பிற்பாடு வேண்டும் என்று சொன்னால் அந்த திருத்தத்தை கொண்டு வர முடியும். இப்பொழுது தேவைதானா? இந்த தேர்தலை இதை கொண்டு வருவதனூடாக இதை நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இன்னொரு விடயம் சொல்லப்படுகிறது, சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டும் என்றும் ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. அவ்வாறாயின் இந்த தேர்தலுக்கு முன்பு சர்வஜன வாக்கெடுப்பு என்று நடக்குமா? அதற்கான காலகட்டம் இருக்குதா? ஆகவே மீண்டும் ஒரு குழப்பங்களை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியா? ஜனாதிபதி ஏன் இந்த காலகட்டத்தில் இதனை செய்கின்றார் போன்ற பல கேள்விகள் பல பேர் மத்தியில் எழுந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதியினுடைய கால கட்டத்தை இன்னும் 1 வருஷம் 2 வருஷம் நீடிக்க வேண்டும் என்று அவரது கட்சி சார்பாக குரல் கொடுப்பவர்களும், அது மாத்திரமில்லாமல் அதுடன் இணைந்து பாராளுமன்றத்தை நீடிக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கின்ற போல விஷயங்கள் ஏற்கனவே நடந்திருக்கின்றது. அந்த ஒரு சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு திருத்தத்தை இப்பொழுது கொண்டு வருவதனூடாக எல்லோர் மத்தியிலும் ஒரு அச்சம், அதாவது தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பகரமான சிந்தனைகளை உருவாக்குவதற்கு இது ஒரு ஒரு காரணியாக இருக்கிறது. இந்த 22வது திருத்தத்தை இப்போ கொண்டு வருவது என்பது.
தேர்தலுக்கு பிற்பாடு தாராளமாக அதை கொண்டு வர முடியும். ஆகவே அந்த சூழ்நிலையில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அச்சம் எங்களுக்கும் இருக்கிறது. உண்மையாகவே ஜனாதிபதி என்ன யோசித்து கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தெரியும். உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்புமனுக்கள் கோரப்பட்டது, காசு கட்டப்பட்டது, தேர்தல் நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஆனால் இறுதி வரை பல்வேறுபட்ட காரணிகள், கடைசியாக அரசாங்கம் காசை, அவர் ஜனாதிபதி தான் நிதியமைச்சராக இருந்தார், நாடு வங்குரோத்தில் இருக்கிறது, காசு இல்லை என்று சொல்லி இன்று வரை அந்த தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கான காசு ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நிதி அமைச்சிலிருந்தும் திரைசேரியிலிருந்தும் தேர்தல் ஆணையாளர் முக்கிய அங்குள்ள அதிகாரிகளை கூப்பிட்டு பேசியதன் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான காசு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்கள் நம்புகின்றோம் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனாலும் கூட இவ்வாறான நடவடிக்கைகள் என்பது இவர் தேர்தலை ஒத்தி போடுவதற்கு ஒவ்வொரு முயற்சியையும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு ஐயங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிறது.